வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜக பதினெட்டு விழுக்காடுக்கு மேலே வாக்குகளை பெறும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் பைத்தியக்காரனாக இருக்கணும், இல்லைன்னா அண்ணாமலையாக இருக்கணும். ஆனால் கெடுவாய்ப்பாக ரெண்டு பேரும் இல்லை. சொல்கிறது யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டோட முதன்மையான காட்சி ஊடகங்களில் ஒன்றா நடுநிலை ஊடகமாக நம்பப்படுகிற puthiya thalaimurai தொலைக்காட்சி. ஒரு பாஜகவை சேர்ந்த ரொம்ப தீவிர பற்றாளர், தீவிரமான தொண்டரை கூப்பிட்டு அவர்கிட்ட போய் பாஜக வந்து பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பெறும்னு சொன்னால் அவரே சிரிப்பார். ஆனால் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல், கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் puthiya thalaimurai தொலைக்காட்சி பதினெட்டு விழுக்காடு அப்படின்னு சொல்லுது. நாம் யாரை பாராட்டணும்னா இந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பெறும்னு தொலைக்காட்சியில் உட்கார்ந்து அறிவித்த நெறியாளர்களை பாராட்டியே தீரணும். ஏன்னா இதை சிரிக்காம உலகமாக காமெடியை, உலகமாக உருட்ட ஒரு அப்பட்டமான ஒரு பச்சை பொய்யை கொஞ்சம் கூட சிரிக்காம அதை வந்து தொலைக்காட்சியில் உட்காந்து அறிவிச்சாங்கல்ல, அதுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும். நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கூட எப்படி சாத்தியம், அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு தான் தோணுது. ஒருவேளை வந்து மத்திய பிரதேசத்துலையோ குஜராத்லேயோ உத்தரப்பிரதேசத்துலையோ போய் அங்கே போய் கருத்து கணிப்பு எடுத்தா வேணும்னா பதினெட்டு விழுக்காடு அப்படின்னு வரலாம். தமிழ்நாட்டில் எப்படி பார்த்தாலும் வராது. ஆனால் puthiya thalaimurai தொலைக்காட்சிக்கு வந்து பதினெட்டு விழுக்காடு வாக்கு அப்படின்னு அவங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல. நாம் தர்க்க ரீதியாக சில கேள்விகளை முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் modi வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அறிவிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் modi வந்து நாடெங்கிலும் பரப்புரை பண்ணார். நாடெங்கிலும் பரப்புரை பண்ணார். காங்கிரஸ் சேர்ந்த மணிசங்கர் ஐயர் வந்து modi டீ வித்தவர் விமர்சனம் பண்ண பிறகு எதிர்மனையாக பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் எல்லாம் நமோ டீ ஸ்டால் அப்படின்னு மாநிலம் முழுமைக்கும் திறந்தாங்க. modi வீசுகிறது அப்படின்னு பரப்புரை செய்யப்பட்டுச்சு. பல நூற்றுக்கணக்கான பொதுக்கூட்டங்களில் வந்து modi பேசினார். அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் வாய்ப்பு கொடுத்தீங்க, ஒரு அறுபது மாதம் வந்து பாஜக வாய்ப்பு கொடுங்க. நான் ஏழை தாயின் மகன், வறுமையை உணர்ந்தவன், ஏழ்மையை உணர்ந்தவன், பசி பஞ்சத்தை அறிஞ்சவன், எனக்கு எல்லாம் தெரியும், ஆகவே எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் வந்து கருப்பணத்தை ஒழிப்பேன், ஒழிச்சு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வங்கி கணக்கிலும் தலா பாஞ்சு லட்சம் போடுவேன், விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதிப்படுத்துவேன், அவங்க லாபத்தை வந்து ரெட்டிப்பு மடங்காக உயர்த்துவேன், ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்று தருவேன், ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு வாய்க்கு வந்ததை பூரா ஐயா modi சொன்னாங்க. அன்னைக்கு குஜராத் வந்து வளர்ச்சி பெற்ற மாநிலமாக திட்டமிட்டு ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டது. வளர்ச்சி பெற்ற மாநிலம் குஜராத், வளர்ச்சி பெற்ற மாநிலம் குஜராத் போல எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி வரணும்னா, இந்தியா வளர்ச்சி வரணும்னா நீங்க modi க்கு போடுங்க அப்படின்னு பரப்புரை செய்யப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காங்கிரஸை திமுக கழட்டி விட்டு விட்டது. ஏன் கழட்டி விட்டுச்சு அப்படின்னா, ஈழப்படுகொலையை காரணமாக காட்டி ஈழப்படுகொலை தாக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்று போல ரெண்டாயிரத்தி பதினாலுல எதிர்வச்சிடக்கூடாதுங்கிறதுனால காங்கிரஸ் திமுக கழட்டி விட்டுச்சு. அப்ப தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தனித்து விடப்படுது. அதே சமயத்துல பாஜக தலைமையில ஒரு கூட்டணி வந்து உருவாகுது. யார் பாஜக கூட்டணியை முன்மொழிகிறான்னு பார்த்தா ஐயா தமிழருவி மணியன். அந்த கூட்டணியில அன்புமணி ராமதாஸ், அதாவது பாமக, வைகோ மதிமுக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த், கொங்கு ஈஸ்வரன், பாரிவேந்தரோட கட்சி அப்படின்னு ஒரு பெரிய கூட்டணியாக, மெகா கூட்டணியாக கட்டமைக்கப்பட்டுச்சு. அப்படி மெகா கூட்டணியாக கட்டமைக்கப்பட்டு அவங்க பெற்ற வாக்கு விழுக்காடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி அஞ்சு பதினெட்டு புள்ளி அஞ்சு தான், அஞ்சு விழுக்காடு அளவுக்கு தான் பாஜக வாக்குகளை பெறுது. ஏன்னா அந்த சமயத்தில் tamilnadu ட்டில் modi அலை வீசுகிறது அப்படின்னு வைகோ போன்றவங்க பரப்புரை செய்றாங்க. modi குறித்தான எதிர்மறை பிம்பம் இல்லை, modi குறித்தான எதிர்மறை பிம்பம் நாளெங்கிலும் பெருசாக இல்லை. ஏன்னா modi யோட ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை தாண்டி பாஜகவோட ஆட்சியை வந்து அண்மைய காலத்தில் யாரும் பார்க்காததுனால காங்கிரஸ் மேல இருந்த அதிருப்தி, பத்தாண்டு கால கொடுமையான ஆட்சி, ஊழல் ஆட்சி, அதனால வந்து அந்த அங்கே வந்து பாஜக வந்து பெரிய அளவில் எதிர்மறையாக பார்க்கல. அந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாக விழுந்த வாக்கு பதினெட்டு புள்ளி அஞ்சு தான். பதினெட்டு புள்ளி அஞ்சு, அதுவும் ஒரு கட்சி இல்லை, பல கட்சி சேர்ந்து பல கட்சி சேர்ந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு தான். எதிர்மறை பிம்பம் இல்லாத போது ஆன்டி இன்கம்பன்சிங்கிற ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி இல்லாத காலகட்டத்தில், ஏன்னா காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி, பாஜக ஆளுங்கட்சி இல்லை. அப்போ அன்னைக்கு பெற்ற பதினெட்டு விழுக்காடு வாக்க இன்னைக்கு அன்னைக்கு வந்து அஞ்சு கட்சியா சேர்ந்து பாஜக பெற்ற வாக்க இன்னைக்கு பத்தாண்டு ஆட்சி முடிவுல ஆன்டி இன்கம்பன்சி எனப்படக்கூடிய ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி உச்சத்திற்கிற இந்த வேளையில ஒரே கட்சியாக பாஜக பெறும் அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகள்னா இது கேலி குத்தா இல்லையா? அஞ்சு விழுக்காடோ என்னமோ சொல்றாங்க பாஜக பெற்றிருக்கக்கூடிய இப்போது வாக்கு நிலவரம் அப்படின்னு. அஞ்சு விழுக்காட்டுல இருந்து ஜம்ப் பண்ணி அப்படியே தாண்டி பதினெட்டு விழுக்காடு பெறும் அப்படின்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக மேல வந்து அவ்வளவு ஈர்ப்பு இருக்கா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாஜக ஆதரிக்கிறாங்களா? பாஜக கொண்டாடுறாங்களா? தமிழ்நாட்டில் எல்லா மக்களாலையும் ஒரு கட்சி வந்து புறந்தள்ளப்படுது, விமர்சிக்கப்படுது, எதிர்க்கப்படுதுன்னா அது பாஜக தான். இன்னும் உடைச்சு சொல்ல போனா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அண்ணாமலையை பிடிக்கும்னா கூட, அண்ணாமலை மீது ஈர்ப்பு இருந்தா கூட அவன் கூட பாஜகன்னு வர்றப்ப ஓட்டு போட மாட்டான். அண்ணாமலை சொல்றதுல பரவாயில்ல அப்படின்னு நினைப்பானே ஒழிய பாஜக போட மாட்டான். அப்ப அண்ணாமலை ஆதரவானாக ஒருத்தர் இருந்தா கூட பாஜக ஓட்டு போட தயங்குற அளவுக்கு தான் இங்க தமிழ்நாட்டில் பாஜக நிலைமை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சாண்டு ஆட்சி முடிவுல மறுபடியும் அறுதி பெரும்பான்மையோட பாஜக ஆட்சி அமைக்குது. தமிழ்நாட்டில் பாஜக மண்ணை கவுது, வெற்றி பெறலை, ஒரு தொகுதி கூட வெற்றி பெறலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக கூட்டணியில பாஜக அங்க வச்சுச்சு. அப்படி அதிமுக கூட்டணியில பாஜக அங்க வச்சப்ப பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள், பல தடவை இந்த செய்தியை பதிவு பண்ணிட்டேன், பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் பரப்புரையின் போது modi படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கேட்காம அவங்க என்ன பண்ணாங்கன்னா எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு தான் வாக்கேட்டாங்க. தங்களோட தலைவர்கள் வந்து modi அமித்ஷா தான். இன்னும் சொல்ல போனா பிரதமர் வேட்பாளர் பிரதமரே வந்து modi தான். அந்த modi படத்தை போட்டு அவங்க வாக்கு கேட்க பயந்தாங்க. ஏன்னா விழுற ஓட்டு கூட விழா போடுவோம் பயந்துக்கிட்டு modi படத்தை அமித்ஷா படத்தை பாஜகவின் சட்டமன்ற வேட்பாளர்களை புறந்தள்ளினாங்க. இந்த செய்தியை ட்விட்டர் ஸ்பேஸ்ல பதிவு பண்ண எஸ் வி சேகர் சொல்றாரு, நான் ஒருவேளை சட்டமன்ற வேட்பாளராக இருந்தா ஓட்டு விழுவலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் modi படத்தை அமித்ஷா படத்தை போட்டிருப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இதுதான் கலை யதார்த்தமா இருக்குது. இப்ப வந்து அண்மையில வந்து மத்திய பிரதேசத்துலேருந்து எல்முருகன் வந்து ராஜ்யசபா எம்பியாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏன் மாநிலங்களவை உறுப்பினராகிறாரு? அதே வந்து எல்முருகன் வந்து நீலகிரி தொகுதியில் ஆ ராசாவை எதிர்த்து போட்டி போட போறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு பல மாதங்களாக நீலகிரி தொகுதியில் வந்து வேலை செஞ்சார். பல மாதங்களாக வேலை செஞ்சார். ஆனால் கடைசியில் அதிமுக கூட்டணி இல்லைன்னு ஆன பிறகு நம்ம போட்டிட்டோம்னா தோற்றுருவோம்னு பயந்துக்கிட்டு அவர் மாநிலங்களவை உறுப்பினராக மாறிட்டார். மக்களவைக்கு போட்டி போடல. அதே போல கோயம்புத்தூர்ல வந்து போட்டி போடுவார் அண்ணாமலை. கோயம்புத்தூர் வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு பரபரப்புக்குள்ளான ஒரு மத பதற்றம் மிகுந்த பகுதி. அங்கே அண்ணாமலை போட்டி போட்டார்னா வெற்றி பெறலாம். ஏற்கனவே கோயம்புத்தூர்ல வந்து வானதி சீனிவாசன் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ அண்ணாமலை கட்டாயம் போட்டி போடுவார்னு சொல்லப்பட்ட நேரத்தில் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி அப்படின்ட்டு அண்ணாமலை போட்டி போடுவதிலிருந்து பின்வாங்கிட்டாரு. ஏன்னா ஒரே காரணம் ஒரே காரணம் அதிமுக கழட்டி விட்டுச்சு அப்படிங்கிறத. பக்கத்தில் ஆந்திராவை எடுத்துக்கங்க. ஆந்திராவில் வந்து எதிரும் புதிருமா இருக்கிறது வந்து ஒன்று வந்து சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று வந்து ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த ரெண்டு கட்சியுமே மாறி மாறி போட்டி போடுது. எதுக்கு? பாஜகவோட அணி சேர்றதுக்கு. ஒருத்தர் போய் அமித்ஷா பார்த்தா இன்னொருத்தர் போய் modi யை பார்க்குறாரு. அப்படி யார் பாஜகவோட அணி சேர்றதுன்னு அங்கே ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடும் போட்டி விடுறாங்க. ஆனால் tamilnadu ட்டில் tamilnadu ட்டில் வந்து இங்கே பாஜக எதிர்ப்பதாக தன்னை காட்டிக்கொள்ள முற்படுது திமுக. இன்னொரு பக்கம் பாஜகவோடு உறவில் இருந்த பல சில பல ஆண்டுகளாக உறவில் இருந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நினைக்கிறேன், பத்தொம்போதுக்கு பிறகு உறவில் இருந்த இந்த அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுச்சு. கழட்டி விட்ட பிறகு ஐயா அமித்ஷா ராஜதந்திரி, அதாவது சாணக்கியர், அரசியல் சாணக்கியர் அமித்ஷா சொல்றாங்க, கூட்டணி கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கிறது அப்படிங்கிறார். கூட்டணி கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்குங்கிறார். யாருக்காக? அதிமுகவுக்காக. இந்த பக்கம் ஐயா அண்ணாமலை ஒருபடி மேலே போய் கூட்டணி கதவுகள் மட்டும் இல்லை ஜன்னல் கூட திறந்திருக்கு அப்படிங்கிறார். இப்ப இன்னைக்கு நான் பேசிக்கொண்ட தருணத்துல இன்னைக்கு ஐயா modi பல்லடத்துல வந்து பேசியிருக்காங்க. பேசுறப்ப என்னன்னா, தந்தி தொலைக்காட்சியில் ரங்கராஜ் பாண்டே கொடுத்த பேட்டியில ஐயா modi ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்தாரு ஒரு பேட்டி. அதில் என்ன சொல்றாருன்னா, மாறி மாறி ஆண்டி இந்த திராவிட கட்சிகள் வந்து tamilnadu டை நாசம் பண்ணிச்சுன்னார். ஆனா இன்னைக்கு எம்ஜிஆர் சிறப்பான ஆட்சியை கொடுத்தாரு, ஜெயலலிதா சிறப்பான ஆட்சியை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஐயா நரேந்திர modi சொல்றாங்க.
ஜெயலலிதாவை வந்து ஊழல் குற்றவாளி அப்படின்னு அண்ணாமலை சொன்னார், அது உண்மையும் கூட தான். ஆனால் இப்போ நல்லாட்சி கொடுத்தார் ஜெயலலிதான்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் படத்துக்கும் ஜெயலலிதா படத்துக்கும் மாலை போடுறாரு. யாருன்னா நரேந்திர modi. ஏன்னா கடைசி நேரத்திலேயாவது அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே இழுத்துற முடியாதான் அப்படின்னு அவ்வளவு அரும்பாடு போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒருவேளை அதிமுக கூட்டணி இல்லாம பாஜக தனித்துன்னா அஞ்சு பைசாவுக்கு தர, அஞ்சு பைசாவுக்கு தர. யார் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஐயா ஜி கே வாசன் அவர்கள். அந்த ஐயா ஜி கே வாசன் வந்து அரசியலில் இருக்காரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் அரசியல் பண்ணுவார். நான் ஒரு காணொலியை பார்த்தேன். வானூர்தி நிலையத்தில் வந்து ஐயா ஜி கே வாசன் வர்றாங்க. ஒரு கட்சியோட தலைவர் அவர், ஒரு முதுபெரும் தலைவர் அவர். அவரை வரவேற்க தொண்டர்கள் வருவாங்கன்னு பார்த்தா தனி ஒரு ஆளாக போயிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட கட்சி. அந்த கட்சியில ஒரு பிளவு ஏற்பட்டு இப்போ யுவராஜா வந்து அதிமுக பக்கம் போவாரா, அப்ப அந்த கட்சியோட இளைஞரணி தலைவர் யுவராஜா வந்து அதிமுக பக்கம் போவாரா அப்படிங்கிற ஒரு ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு. ஏன்னா இவர் வந்து பாஜகவோட கூட்டணி அறிவிச்ச அதே வழியில அவர் போய் எடப்பாடி பழனிசாமி பார்த்து வந்திருக்காரு. அப்ப பாஜக கூட்டணியில இது வரைக்கும் உறுதியா இருக்கிறது யார் உறுதியா இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஜி கே வாசன் மட்டும்தான். இதுதான் தமிழ்நாட்டோட பாஜகவோட நிலைமை. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மிதமிஞ்சி எதிர்ப்பு நிலவுது. குஜராத்தில் வந்து ஏழாவது முறையாக பாஜக ஆட்சி இருக்கு. ஏழாவது முறையாக கால் நூற்றாண்டுக்கு மேலே அங்கே ஆட்சி இருக்கு. அங்கே வந்து பாஜகவோட ஆட்சியை வந்து மக்கள் அனுபவிக்கிறாங்க. அப்போ ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, நிர்வாகத்தின் விளைவாக அதிருப்தி, எதிர்பார்ப்பின் விளைவாக அதிருப்தின்னு ஆன்டி இன்கம்பன்சி, ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தி வெறுப்பாக மாறும். அது பாஜகவுக்கு தான அலையாக மாறும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி வந்து ஒரு முறை கூட தமிழ்நாட்டில் பாஜக ஆளலை. ஆனால் பாஜக மேலே மிகப்பெரிய வெறுப்பு இருக்கு, மிகப்பெரிய வெறுப்பு இருக்கு, அதிருப்தி அலை இருக்கு. இந்தியா முழுக்க modi அலை வீசினா தமிழ்நாட்டில் modi க்கு எதிரான அலை வீசுது. பாஜக வந்து தனித்து விடப்படுது. சங்கி அப்படின்னு வலதுசாரிகள் கூட தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள தயங்குறாங்க. ரஜினிகாந்தோட மகள் அண்மையில வந்து ரஜினிகாந்த் சங்கி இல்லை, யோகி ஆதித்யநாத்தோட கால்களில் வந்து கூச்சம் இல்லாத ஐயா ரஜினிகாந்த் விழுறாங்க. அந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்க விழுறதை. அப்படி ஏற்றுக்கிட்ட பிறகு வயசுல சின்னவர்னு பார்க்காம நான் விழுவேன்னு வெளிப்படையாக விழுறாங்க. அப்படி ஏற்றுக்கிட்ட பிறகு தன்னை சங்கி அப்படின்னு எங்கேயுமே அவரால் சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியலன்னா அவ்வளவு தமிழ்நாட்டில் ஒரு அவமானகரமான சொல்லாக பார்க்கப்படுது. அப்போ தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அதிகப்படியான வெறுப்பும் எதிர்ப்பும் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து உதறி தள்ளப்படுது. இங்கே வந்து அண்ணாமலை வந்து நான் கூட பதிவு பண்ணேன், கர்நாடகாவில் சிங்கமாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் ஆடு தான், அதுவும் பலியாடு தான் அப்படின்னு சொன்னேன். இங்கே வந்து என் மண் என் மண் என் ம மக்கள் நினைக்கிறேன் ஒரு யாத்திரை, ஒரு நடைபயணத்தை வந்து ஐயா அண்ணாமலை போனாங்க. அவர் பல கட்டமாக போனார், தவணை முறையில் போனார். ஆனால் எல்லாமே பயங்கர சொதப்பல், எல்லாமே நகைச்சுவையாக மாறி போச்சு. ஒரு நாள் திடீர்னு அறிவிச்சார், இந்த மாதிரி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட போறேன் அப்படின்னு அறிவிச்சார். அப்புறம் முற்றுகை இல்லை பேரணி அறிவிச்சார். அவன் பேரணி நடக்குது, இடையில பார்த்தா நடுவில் இருந்து நடுவில் வந்து அண்ணாமலை வந்து பேரணி முடிப்பதற்குள்ளாக தானியில் ஆட்டோவில் ஏறி கிளம்பிடுறாரு. கிளம்பின பிறகு அங்கே கூடிய பெண்கள்லாம் திட்டுறாங்க, காசை கொடுத்து கூட்டி வந்த காசு கொடுக்கல அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் பாஜக இருக்கக்கூடிய நிலைமை. இந்த நிலைமை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பதினெட்டு விழுக்காடு வாக்குல பெறும் பாஜகன்னு சொன்ன நெறியாளர்கள் உட்பட எல்லாருக்குமே கள சூழல் என்னன்னு தெரியும். பாஜகவுக்கு tamilnadu முழுக்க கிளை இல்லை, வாக்ககம் பூத் கமிட்டி இல்லை, எதுவுமே கிடையாது, எந்த கட்டமைப்புமே கிடையாது. ஊடகத்தின் மூலமாக ஊதி தள்ளப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது, பாஜகவா திமுகவா அப்படின்னு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. அந்த கருத்துருவாக்கத்தில் ரெண்டு பேருக்கும் லாபம் இருக்கு. பாஜகவா திமுகவான்னு கருத்துருவாக்கம் செய்யறது மூலமா பாஜகவை எதிரியாக திமுக காட்டுவதன் மூலமாக தங்கள் தரப்பை நியாயப்படுத்த கொள்ள முயற்சி பண்ணுது. அங்க பாஜக வந்து modi வந்து அவரை கொடுமை பண்றாரு. அதே போல இல்லாம இருக்கணும்னா, காப்பாற்றணும்னா, modi கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா அதுக்கு வாய்ப்பு திமுகவுக்கு அப்படின்னு தன்னை நியாயப்படுத்திக் கொள்ள முற்படுது. இன்னொன்று, பாஜக பொறுத்த வரைக்கும் பாஜகவா திமுகவான்னு காமிக்கிறப்ப, கருத்துருவாக்கம் செய்யப்படுறப்ப பாஜக தங்களை எதிர்கட்சி போல கருத்துருவாக்கம் செய்ய முற்படுது. அப்ப ரெண்டு பேருக்குமே லாபம். அப்ப அந்த திமுக வர்சஸ் பாஜகங்கிற கருத்துருவாக்கம் திட்டமிட்டு ஊடகங்களால கட்டி எழுப்பப்படுது, திட்டமிட்டு கட்டி எழுப்பப்படுது. அந்த கருத்துருவாக்கத்துக்கு உயிரூட்டுவது விதமாக இந்த பதினெட்டு விழுக்காடுங்கிறது அப்பட்டமான மோசடித்தனம், அயோக்கியத்தனம். அதனால கருத்து கணிப்பு எவ்வளவு பொய் அப்படிங்கிறத நாம யா கருத்து கணிப்புங்கிறதான் பொய்ப்பா, அதெல்லாம் சும்மா அடிச்சு வருதுப்பா அப்படின்னு சொல்லணும்னா பெருசாலாம் உதாரணம் காட்ட தேவையில்லை. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பதினெட்டு விழுக்காடு வாக்கடிக்குன்னு இந்த puthiya thalaimurai கருத்து கணிப்பே சொல்லிடலாம்.